அவசரத்துக்கு பாத்ரூம்கள் வந்து அங்கே போயிருப்பார் அவர்.
வீதியோரம் போயிருப்பார் எங்கள் தமிழ் சொந்தங்கள்.
Tamil bros ஒன்று சொல்லியே வில்லிசை பாட ஆண்டிகுளத்துல நிற்கிற ஐடியா இருந்தாங்க இல்ல, வவுனியா தாண்டி போயே ஆகிறோம்.
காற்றின் வீரத்தளம்புகள் எட்டி பார்த்தது பவனியா காடு.
என்ன தக்காளி நித்திரையோ?
உடம்புகளை கவனிங்க.
அன்பான விசிறிகளே, உங்கள் எல்லோருக்கும் வணக்கம்.
உங்களோட ரசிகர் தான் நாங்களும்.
நன்றி அண்ணா.
சாதிக்க மனம் எடுத்து காட்டணும்.
நாங்கள் இப்போ ஓமந்தைக்கு வந்துட்டோம்.
29 மாவட்டம் நைனாவது நடந்து வேலை நடக்கும்.
ரெண்டு காலில் ரெண்டு புலி நடந்தது தெரியுமா?
வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் மாங்குளத்திலிருந்து வவுனியா புறப்பட்ட வீடியோ நீங்கள் பார்த்திருப்பீங்கள். இது வரைக்கும் அந்த காணொலி முடியலை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 2 காணொலி போடுற பிளானில் இருக்கிறேன். கண்டிப்பாக 2 காணொலி தான். ஒரு காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இலங்கை நேரத்துக்கு இரவு 10 மணி வரும். ஒன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காணொலி தான். மாங்குளத்திலிருந்து வவுனியா போகிறதுட்டு எபிசோட் 3. ஏற்கனவே 2 வீடியோ வந்துட்டுது. எபிசோட் 3 வரும். 10 மணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எபிசோட் 4 வரும். இன்றைக்கு 2 காணொலி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டெய்லி 2 காணொலி போடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். வேறு டாக்டர் ஒரு ஆள் எங்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தவர், தம்பி கூட்டத்தூரம் நடக்காத, ஒரு நாளைக்கு 30க்குள்ளே நடந்தால் உனக்கு சேஃப்டியாக இருக்கும், அதாவது முழங்கால் பிரச்சனை வராது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு உடல்நல குறைவும் இல்லாமல் நாங்கள் நல்ல நீட்டாக தான் இருக்கிறோம். சந்தோஷம். அப்படியே நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். யாராக இருந்தாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. முகம் கருத்து போய் தான் கிடக்கும். அது ஒரிஜினல் கலர் நடந்து முடிஞ்ச அப்புறம் வேறு என்னடாப்பா பள்ளி மாதிரி படுத்து கிடக்குற? ஏடா பேக்கு முழுக்களையும் காய் கொண்டு வர ஒரு பேக்கே அதாடா அவன் கேட்க தாரானே இல்லவன். அப்போது வரைக்கும் காய் கொண்டு வந்தான், இப்போ தாரான் இல்லை பேக்கை. நண்பன் பேக் கொண்டு தாடா.
வாடா, இது பாரமே இல்லடா, வாடா.
இந்த பேக்கு போடுறதுல ஒரு நன்மை ஒன்று இருக்குது, நேரி நோவை தடுக்கலாம். உண்மையா எனக்கு இவ்வளோ நேரம் நேரி நோயில் இப்போ நோம்பரா சின்ன நோவு ஒன்று இருக்குது. இந்த தொப்பி யார் தந்தான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடையில் நாங்கள் சாப்பிட நாங்கள் தானே, அந்த கடையக்காக தான் இந்த பெரிய தொப்பி எங்களை தந்தவா.
ப்ரோவை கேட்டது கொடுத்த மாதிரி.
நண்பன் கேட்க அவ தொப்பி எங்கேயா இருக்கணும்னு கேட்க இந்த தொப்பியை பெரிய தொப்பியை தூக்கி தந்துட்டா என்ன.
நான் ப்ரோட தொப்பியை போட்டு கொண்டு போகிறேன். சந்தோஷமா இருக்கு. ப்ரோட சேர்ந்து பயணிப்போம்.
சேர்ந்து பவனிப்போம். நான் மழை வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் நல்ல ஒரு கிளைமேட் என்ன
ஓ ஓ
இது செம்மையா இருக்கு. இப்போ இங்கே கீட் பண்ணோம்டா.
கீட் பண்ணீங்கன்னா நடந்து போகலாம் அவ்வளோ தூரம்.
இன்ஜினு கீட் பண்ணுறேன்டா பாட்டு போடணும் மங்கட பாட்டு.
ஓ ரெண்டு காலில் ரெண்டு புலி நடந்தது தெரியுமா குருதி நாகம் அந்த பாட்டை போட்டுனீங்க. இப்போ வேகமாக நட பண்ணாங்க. இப்போ
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
எப்போ இப்போ எங்கே இங்கே நிற்கிறீங்க?
வவுனியா போகிறேன் நான் 3 நாள்.
எத்தனை நாளாக நடக்கிறீங்க?
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வர 3 நாள், 3ஆம் நாள்.
ஆ சரி சரி.
நண்பன் என்னோட மாங்குளத்துலேருந்து ஜாயின் பண்ணியிருக்கார், இங்கே இருக்கிறார். இவர் எனக்கு மரம் வைக்கிறதுக்கு வவுனியாவில் உதவி செய்தவர்.
ஆ okay okay.
நண்பன் இடையில ஜாயின் பண்ணியிருக்கார்.
குரூப்பாக என்ன செல்ஃபி என்னோட.
ஓ சரி, ஓகே. சோடா குடிக்க மாட்டோம்ண்ணா.
ஹோட்டலோ ஹோட்டலோ இல்லை,
ஆ இது
இது உள்ளே தான் இருக்கும். குடிப்பீங்களா?
வா ப்ரோ, சோடா குடிக்க மாட்டோம்.
சோடா.
என்ன குடிக்க போகிறீங்க?
ஒரு ஜூஸ்
ஜூஸ் இருக்கா?
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. என்னோட சோடாவை டெய்லி குடிக்க குடிக்க இதாக கிடக்குது.
அதான் என்ன தாங்க
சேர்ந்து
ஏன்னா குளுக்கோஸ் அதிகமானாலும் உடம்புல.
அந்த மயில தாங்க
நன்றி அண்ணா, சந்தோஷமா.
தாங்க.
இந்த அண்ணன் பிடிங்க, குடிங்க. இந்த இதை குடிங்க, மயிலோ குடிங்க, அது எனக்கு தாங்க. நாங்கள் நீங்கள் இந்த மயிலோ குடிங்க, எனக்கு தாங்க. ஓகே, நன்றி அண்ணா, சந்தோஷம்.
நன்றி சொல்லிட்டீங்களா அவருக்கு?
ஓகேண்ணா, ஓகே
ஓகே.
சந்திப்போம். ஆ,
எங்கேருந்து எங்கே உங்களோட இடம்?
நான் யாழ்ப்பாணத்துலேருந்து ஆரம்பித்தேன். நான் nallur லேருந்து.
யாழ்ப்பாணம். ஆ
இப்போ 3 4 நாள் பயணம் போய் வவுனியா கிட்டத்தட்ட எத்தனை நாள் சொல்ல தெரியல, 100 நாளுக்கு மேலே நடக்கும். என்ட மலை மாவட்டங்கள் எல்லாம் போத்தாங்க, நூறு எல்லாம்.
ஆ ஆ அப்படியா?
ம்,
நீங்கள் உங்களோட பேர் என்ன?
Tamil bros
Tamil bros.
பார்த்துருக்குறேன்.
ம், நண்பன் இவர் மாங்குளத்தில் துவங்கினவர். இவரும் 25 மாவட்டம் தொடுவார்.
ஆ ஆ இவர் 25 மாவட்டம்.
ம்,
ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம், நன்றி அண்ணா. என்ன
ஓகே ஓகே.
ஃபுல் சாப்பாடு கொடுங்க, ஃபுல் சாப்பாடு.
ப்ரோக்கு
ப்ரோ, வாழ்த்துக்கள்.
எங்களை குளிப்பாட்ட போடுங்க. நடக்காய்
ப்ரோ, பேக்கு கோயிலேருந்து ப்ரோ தான் இப்போ 25 மாவட்ட பயணம் கேப்டன்.
மாவட்ட கேப்டன்.
25 இல்லை, நெடுந்தீவு நயினாதீவு எல்லாம் சேர்த்து 29 மாவட்டம் சுத்தம்.
வணக்கம். எப்படி அவங்க அவனும் நடக்கிறான் என்னோட. டேய் வாடா, டேய் டேய் வாடா. அவன் மாங்குளத்தெல்லாம் ஜாயின் பண்ணா 25 மாவட்டம் கடப்பனா. அவன் பேக்கத்து.
நான் 29 மாவட்டம் நயினாதீவு நெடுந்தீவு எல்லாம் நடக்கும்.
20 மாவட்டம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம். நாங்கள் வேனில் ஒரு ரிப்பேர் வந்தால் பார்க்குறது.
ஆ, சந்தோஷம் சந்தோஷம் அண்ணா, போயிட்டு வரேன்.
சரி என்ன
எங்க அப்படியே போற நண்பன்?
நண்பன் 29 மாவட்டத்தில் நடந்து சாதனை படைக்க போறோம்.
அதான் எக்ஸ்ட்ரா 4 மாவட்டத்தை ஜெயிக்க போறான் அவன்.
என்னென்ன தெரியுமே? நெடுந்தீவு, அனலைதீவு, புங்குடுதீவு, நயினாதீவு,
பேர் முந்தி முந்தி இலங்கையில் 24 மாவட்டம் தான் இருந்தது.
25.
24 இருந்தோண்டு சேர்க்கப்பட்டது புதுசா.
ஆ ஆ அதே மாதிரி இப்போ நான் ஒரு 4 மாவட்டத்தை சேர்த்து வச்சுக்கிறேன்.
அப்படிதானடா? அப்படிதான். அது தீவடாப்பா, அது யாழ் தீவுகள்.
அது தீவன்னாலும் இலங்கைக்கு கிடக்கு.
யாழ்.
கச்சத்தீவை விட்டுட்டீங்களே நீங்கள் இப்போ.
சரி, 30 மாவட்டங்களை நடந்து போக மாட்டேன், போட்டில் போப்போம்.
பாய் அண்ணா, பாய் பாய். சரியாக நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போ ஓமந்தைக்கு வந்துட்டோம். இப்போ நேரம் 3:39. நாங்கள் ஓமந்தையிலேருந்து இங்கால வவுனியாவில் ரூமுக்கு போகிறது கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் இருக்குது. 16 கிலோமீட்டர் இருக்குது. ஓ வணக்கம். அப்படியே நாங்கள் ரூமுக்கு தான் போக போகிறோம். சரி, நாங்கள் அப்படியே போய்க்குள்ள என்ன நடக்குதோ உங்களுக்கு அது எல்லாமே காட்டி கொண்டு போகிறோம். நீங்கள் நண்பர்களை பாருங்க. வணக்கம் சொல்லுங்க நண்பர்கள்.
வணக்கம் வணக்கம் காய்ஸ்.
வணக்கம் மக்களே.
வணக்கம் உறவுகளே.
கூட
எல்லாம் சும்மா அந்த மாதிரி மூடிட்டு
சாப்பிடுவோம்.
அங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
பாருங்க எப்படி இப்படி வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சு வயிறெல்லாம் பாருங்க கூட.
இல்லை, ஜூஸ் என்ன? ஜூஸ் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஓமதை வந்துட்டீங்க.
ஏன் பிறந்த
சாதிக்க வேணும்.
என்ன மாதிரியாப்பா?
கொஞ்சம் லைட்டாக எடுப்போம்.
இல்லை வேறங்க, இல்லை அவன் தண்ணி எடுத்து.
அவன்
நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போ ஓமந்தையில் இருக்கிற அம்மாச்சி வந்திருக்கோம். இங்கே நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன அன்னை ஒரு ஆள் எங்களை சாப்பிட்றது ஜூஸ் சாப்பிட்றதோ ஜூஸோ ஏதோ ஒன்று செய்வோம்.
ஜூஸ் குடிக்க போறோம்.
வாங்க.
சாப்பாட்டுக்கு இந்த வரலாற்றிலே 300 நாளைக்கு இடம் இல்லை.
300 நாளைக்கு இருப்பியோ சாப்பிடாம? சரி ஓகே, நாங்கள் அப்படியே ஜூஸோ சாப்பிடுவோம் ஏதோ செய்துட்டு போவோம். என்ன நாங்கள். நன்றி அண்ணா, நன்றி. ஓமந்தையில் இருக்கிற அம்மாச்சியில் மேங்கோ ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் புறப்படட்டோம்.
அம்மாஜி
அப்படியே நாங்கள் வவுனியாவுக்கு தான் போகிறோம். வவுனியா டவுன் வரைக்கும் உங்களுக்கு நான் காட்டுறேன். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
எடுத்த நீ ஒரு செல்ஃபி நண்பனே. இவ்வளவு நாள் நண்பன் வீட்டை இருந்தாலும் வந்து ஒரு செல்ஃபி எடுத்த நீ.
ஆமாம்,
ஐயா
ஆ என்ன வணக்கம், வா.
வணக்கம்.
என்ன மாதிரி இப்போ முதலாவது
என்ன மாதிரி வந்துட்டோம் பார்த்தீங்களா? வவுனியா வந்துட்டோமே.
இல்லை, இப்போ நான் வவுனியா போகிறோம்.
வவுனியா. ஆ, வவுனியா மாவட்டம். அடுத்து வந்தடா
அடுத்தாங்க அன்றாவரம் புத்தளம்
என்ன எல்லாம் எல்லாம் நடப்பாதான் நடபவானியா?
நடதா 3 நாள் தானே ஆரம்பிச்சு.
3 நாள். சரி சரி, நல்லது, வாழ்த்துக்கள்.
நன்றியா.
இப்படியான ஒரு இதை
ம்
ஐயரமா இல்லை, ஏன்னா ஐயா இருக்காரு.
சாதிக்க மனம் எடுத்து காட்டணும்.
இருக்காரா ஜனாதனையா?
இதை விடாம போ. இது வந்து ஓமந்த
ஓ, அந்த வவுனியா கிட்ட வந்து விட்டீங்க.
ம்
நாங்கள் கொழும்பு வியாபாரம் போய்
என்ன ஒரு 10 15 கிலோமீட்டர்
ஆ
நல்லதானா? அப்படியே யாரும் சொன்னதான் நீங்கள் போய் கொண்டுக்கிறேன்.
ஆ போகுது எல்லாம் உங்களோட டீமில் இருக்குது அண்ணன்.
இல்லை, அவன் ஒரே நடையா போகுதோ.
சரி போயிட்டு வா, பாய்.
நான் வவுனியா தான்
ஆ சரி ஓகே. ம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன கதை?
உங்களோட ரசிகர் தான் நாங்களுமே. நாங்கள் ஓமந்து தான்.
நன்றி அண்ணா, நன்றி. ஆமாந்தியா?
ஆ இப்போ போய்க்கிறேன்னா நான் காலையில் வந்தான் சொன்னான், அதான் திரும்பி வந்து நாங்கள் பார்க்குறோம்.
ஆ
இப்போ ரெண்டே எங்கே தங்குறது?
இண்டே வவுனியா.
பவனியா?
வவுனியா ரெண்டு பேரும் அனுப்பி விட்டுட்டாக்க அப்போ அங்கே போய் தங்க போகிறோம்.
சரியா, நன்றியா.
ம் சந்திப்போம் அண்ணா.
ஓகே.
எப்படி
குடிங்க குடிங்க.
எங்களுக்கு இல்லை, இது எங்களோட நண்பன் டிஜேக்கு நாங்கள் கொடுக்குறோம் கையளிக்கிறோம்.
குடிங்க குடிங்க.
நீங்கள் நாங்கள்
அப்படியே ஒன்றா போய் போய் குடி.
ரைட், ஓகே, நன்றியா.
நன்றி அண்ணா, போயிட்டு வரேன்.
ஓகே.
தம்பியாக்கள் எப்படி எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறோம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறீங்களா? தெரியுமா?
தெரியும் உங்களை.
ஆ ஐயா கண்டுட்டாரு.
யாசன் அண்ணா.
அப்போ இப்போ எங்கே
அண்ணா எப்படி இருக்கிறீங்க? நான் இலங்கையில் 25 மாவட்டம்.
என்ன சாப்பிடுவோமா? சாப்பிட்டீங்களா?
நாங்கள்லாம் சாப்பிட்டு தான் போகிறோம்.
சாப்பிட்டு
என்ன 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 பிடிக்கும்?
இல்லை, குடிச்சு குடிச்சு வயிறு ஃபுல்லாக ஆகிட்டுது.
குடிச்சு வச்சுட்டு போகலாமா? தம்பி 5000 மணி நாங்கள் வாங்குறோம். நீங்கள்
நாங்கள் மாங்குளம்.
வாங்க. நேற்று பார்த்துட்டேன் மாங்குளத்தில் நிற்க போகிறோன்னு சொல்லி கிளிநொச்சியில் ரெண்டாங்க சொன்னேன் நீங்களே.
மாங்குளத்தில் வந்து நீங்க.
இல்லை இல்லை, மாங்கோ கிளச்சி.
மாங்குளத்தில் இருந்தாங்க.
ஆ.
அனைத்து டிக்டாக் உள்ளவங்களே, இந்த அன்பான விசிறிகளே, உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு வந்து ஓமந்த சந்தியில் வந்து நின்று நிற்கணும்.
Tamil bro,
இதில் இருந்து நீ எங்கே போய் அடுத்த தாங்கிற
இன்றைக்கு நாங்கள் மாங்குளத்துலேருந்து வவுனியா வலிக்கிட்டு வவுனியா போய் கொண்டிருக்கோம். இப்போ
வவுனியா போய் கொண்டிருக்கிறீங்க.
நீங்கள் வந்து எடுக்கிறீங்களா?
அதில் நோக்கம் இருக்குது, இதுதான் நோக்கம். அதாவது நாங்கள் இப்போ இலங்கையிலிருந்து கொண்டு மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் அதாவது ஒவ்வொரு இதிலையும் பிரிஞ்சிருக்கோம்.
ஓகே, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும்.
அதை ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காண்டி ஒரு சமாதான நடைபயணம். அதோட 2022ஆம் ஆண்டு நான் ஒரு சைக்கிளில் 25 மாவட்டம் போகிறேன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17 மாவட்டத்துக்கு கடந்து ஒரு 14 மாவட்டத்தில் மரம் நட்டுருக்கேன். அதில் மிச்சம் இருக்குது, அதில் நடுவோம்னு சொல்லி இந்த பயணத்தில் எடுத்திருக்கேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களை பார்த்து இன்னும் கொஞ்சம் பேர் தங்கணும். இப்படியே பார்த்தீங்களா, அவர் வந்து எல்லா மக்களும் வந்து நல்ல சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு இலங்கையை சுற்றி நடந்து இன்றைக்கு வந்து ஓமந்த சந்தியில் நிற்கிறார். இனி இதில் இருந்து வவுனியா சொல்லுங்க.
எல்லாரும் என்னோட வாரா சின்ன இருப்பார்.
இந்த அதோட அவரும் தான், அவர் இதில் நிற்கிறோம், இதில் 4-5 பேர் நிற்கிறோம்.
டொமேட்டோ நாங்கள் வந்து வவுனியாவோட சார்
ஓகே, நன்றி.
நீங்கள் வவுனியாவோட சார்.
அவற்றை பயணத்துக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம் தம்பி. ஏன்னா நீங்கள் நடந்து போகிற நீங்கள் ஒரே பேக்கில் தூக்கி கொண்டு போக மாட்டீங்க. அதனால ரெண்டு பேக். ரெண்டு பேக். இதை நீங்கள் அவ்வளோ தம்பி ஒரு பேக் எப்படிங்க?
என்ன
ஓகே தம்பி, பாய் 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 பாய்.
பாய் பாய், சந்திப்போம்.
ஆசனேன் டிக்டாக் விசிறிகள்,
சரியா, ஓகே, நன்றி. நான் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க, நன்றியா.
பாய்
சிலாவல் விசிறிகள்.
ஓகே ஓகே Okay okay okay,
பாய் பாய். ஆசன் சிலாவல் விசிறிகள்.
பாய் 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 அண்ணா.
ஓகே பாய்.
சரி.
புலாக்கிணர் ப்ரோக்ராமோ?
ஓ, இப்போ பேக் அடிக்கிற கொண்டு வருது, மிஷின் வருது, தான் பார்த்து நிற்கிறேன்.
சரி, போயிட்டு வா. பாய் பாய்.
சரியா, நன்றி. ஓகே, கவனமாக போயிட்டு வாங்க.
ஓ
உங்களோட நம்பரை தாங்க வந்து நடிப்பேன்.
ம் ம் நன்றியா.
உங்களோட யூடியூப் இது எதுக்கு அங்கே மோட்டர் சைக்கிள் அடி வேட்டதான் போகிறாங்க நான் பார்க்க.
ஆ பார்த்தேனுங்க. சரி.
சரி, உடம்புகளை கவனிங்க.
ம் ஓகே.
சரியா? சோடாக்கள் அதுகள் கூட குடிக்காத, தண்ணி குடிங்க நல்லா.
ஓ
ஏன்னா அதுகெல்லாம் நல்லா நடக்கும். சரி
சரி, ஓகே பாய்.
வெயிட் பண்ணி கொண்டு தான் போகுது.
சரிங்க.
ஓகே பாய். ரெண்டு பேரும் வேற வரைக்கும் போலாடா, வாலாட்டி வேற வரைக்கும். என்ன தக்காளி நித்திரையோ? நித்திர நித்திர
பிஸ்கட் சாப்பிட போய்
பிஸ்கட் சாப்பிட ஓய்வு. 2 நிமிஷம் 10 நிமிஷமாக போகுது. சரி சரி சரி, நாங்கள் ரூமுக்கு வெளில போவோம். என்ன இங்கே பாருங்க, ராசனை வாங்கி தந்த பிஸ்கட் அங்கால கிடக்குது. வேறு ஜூஸ் சாப்பிடணும் அப்படி நாங்கள் வளைக்கிடுவோம். 3 மணிக்கு பிளான் போட்டது முடிக்கிறதுக்கு, ஆனால்
30 மணிக்கு தான் முடியும்.
நேற்றையா மாதிரி தான் முடிய போகுன்ட்டேன். பரவாயில்லை, உறவுகள் அன்பு தானே இல்லை.
வந்து வந்து நின்று ஓடாடிங்க இல்லை, அப்படியே பார்த்துட்டு போக மாட்டாங்க. இப்போ நான் முடிச்சுட்டு வாரோம் கொழம்பு போயிட்டு.
அப்புறம் போயிட்டு வரேங்க.
அப்புறம்
அப்புறம் போகுது, அப்படியே போகணும்.
இப்போ போயிட்டு
நடந்து 3 மணி பிளான் போட்டது அப்படி லேட் ஆகிட்டேன்.
மழை அங்கெல்லாம் மழை,
படுங்க மாதிரியா மணியா டவுனுக்கா?
வவுனியால மழை. ம்
பயங்கர மழையா?
இப்போ பெருசாக இல்லை, ஊருக்கு கொண்டு இருக்குது. இரவெல்லாம் மழை மேலே.
அப்படி இல்லை கூட காய்ச்சி காய்ச்சி வேற அப்படி லேட் ஆகிடும். மற்றபடி ஒன்றும் இல்லை.
அந்நேரமாக தேடி கொண்டு தான் காணல இடமாக இதில் சிக்கிட்டேன்.
மழை தானே என்ன?
மழை பெய்யுது வாங்கிட்டு பயங்கர மழை அங்கால.
இந்தியாவில் கொஞ்சம் மழை தான் வர்ற வர்ற சைடில் அங்கால மழை
அகால மழை, இங்கே மழை இல்லை, அங்கால மழை.
வவுனியார டவுனில் மழையோ?
வவுனி அங்கிருந்து தான் வாரம் மழை.
மழை மழை டவுனுக்கு மழை.
அட
நாங்கள் இதில் கண்டு சரி நிற்கிறாங்களே பாருவோம்.
மழைக்கு போய் மாட்டுப்பட்டா சம்பவம்.
அதை தான் நான் லீவ் எடுத்து போட்டேன்.
ஆள் படுத்து நித்துற போல.
நான் நித்திரையா இல்லை, இந்த மழையை பார்க்க பயமா இருக்கு.
எனக்கு தான் மாட்டுப்பட்டா சம்பவம் தானே. இந்த மழைக்கு மாட்டுப்பட்டா.
பிறகு நாளைக்கு இதையும் தூக்கி தலையில் வச்சோன்னு தான் நடக்கும்.
ஓ அதான் நடக்க வேணும்
எனக்கு நினைக்கிற பிரச்சனை இல்லை, என் ஷூ பேக் எல்லாம் கொண்டு வாரீங்களே.
நண்பன். அவங்கள அப்படியே விடுவோம், அவங்கள அப்படியே போய் ஏற்றுவோம் நாங்கள். இதில் பக்கத்தில் ஒரு ரூமும் இல்லையா?
நான் அடுத்த ரெண்டு ரூம்.
இதில் போகிற பாதையில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
ஓ தாண்டியில் தான் போகிற விடுதாரண்ணா.
எவ்வளோ தூரம்?
எவ்வளோ தாண்டி
தாண்டிக்குளம் அப்படி ஒரு 3 கிலோமீட்டர், 3 இல்லை சாரி 7 கிட்ட வரும்.
ஆ அப்படி போ.
நான் 3 6 பேரும் இருக்குண்ணா.
அவங்கள எவ்வளோ காசு கொடுக்கணும் அவங்க தங்கினதுக்கு?
அவங்க எங்கே நிற்கிறாங்களோ தெரியாது.
அவங்கள ரூமை விட்ரோ பண்ணி போட்டு தாண்டிக்குள்ள மறைச்சு சொல்லு.
ம் கொஞ்சம் அப்படி தான் செய்வோம்.
அங்கே யார் நிற்கிறது?
நிலப்பாடை பார்த்துட்டு
ஆ
ஒரு அங்கே யார் நிற்கிறது?
இப்போ 15-16 கிலோமீட்டர் நடக்க முடியாது இப்போ ரூமுக்கு நாங்கள்.
15 16 தேவை இல்லை. இப்போ அங்கே யார் நிற்கிறது? எங்களுடைய
ஆ பிஸ்கட் சாப்பிடுங்க அண்ணா.
ஜூஸ் அடிங்க, ஜூஸ் அடிங்க. நியாயமா
இது வீடியோ தான்.
Thank you thank you.
தம்பி
Tamil bro எங்களுக்கு பிஸ்கெட் தந்திருக்காரு சாப்பிட்றதுக்கு.
அதான் சாப்பிட்ற பிஸ்கட் தந்திருக்கேன்.
நாங்கள் அவருக்கு ஒன்றும் கொடுக்கல.
டிஜே சோடா தூக்கி கொடுங்க.
இல்லை, இங்கே சோடா இருக்குன்னா ஜூஸ் இருக்குன்னா ஜூஸ் அடிங்க.
அண்ணா அண்ணா
அண்ணா அடிங்க, குடிங்க குடிங்க. என்ன ஜோசிக்கிறீங்க?
அப்படியே சோடா சோடா.
நாங்கள் நடந்து தான் போவோம் எல்லாருக்கும்.
அண்ணா சாப்பிடுங்க சாப்பிடுங்க
இது எப்படி என்ன கையில் கொண்டு
அண்ணா.
இதான் மாஸ், இதான் மாஸ்.
போயிடாதே.
நாங்கள் இப்போ திருப்பி வவுனியா நோக்கி போகிறோம்.
தாண்டி குளத்துக்கு தாண்டி கொண்டு தான் நிற்க போகிறோம்.
தாண்டிக்குளம் போகிறோமோ இல்லை வவுனியா போகிறோமோ எங்களுக்கு தெரியாது. ஐ பண்ண போகிறோம் அங்கேயாவது.
முந்தி செல்லடா தைரியமே துணை. வரலாற்றின் வீரத்தளம்புகள் எட்டி பார்த்தது பவனியா காடு.
இப்போ அதாவது அதில் நின்றுட்டு சும்மா ஓடி பார்த்தேன். ஓடி பார்க்க டக்குன்னு எங்களுக்கு ஸ்பீட் வந்துடுது. அப்போ நடந்த ஸ்பீட்டாக போகிறோம் சரியா. கலைக்கு தான், ஆனால் நடக்க கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது. என்ன இதே ஆ
ஆமாம், முதல் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் நடந்துட்டு வந்தோம். திடீர்னு வந்து கொஞ்சம் தூரம் ஓட வலிக்கிட்டதுக்கு அப்புறமா இப்போ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்க முடியும்.
ஆ அதே ஸ்பீடில் போக போகிறோம் சரியா. நாங்கள் தாண்டி குளத்தில் நிற்கிற ஐடியா இருந்தாங்க. இல்லை வவுனியா தாண்டி போயே ஆகிறோம்.
தாண்டி தான் போகணும்.
அம்மா யோசிப்பா அவனோட கத்தி கொண்டு போகிறான்ட்டு.
அம்மாவை பற்றி தமிழ்
அது இவனுக்கு தான் தெரியும் இந்த நிலைமை, அவனுக்கு யாருக்கும் அவன நிலைமையா. இப்போ நாங்கள் சரியாக எங்கே நாங்கள் நிற்கிறோம்னு சொல்ல போனால் ஓமந்த போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிற்கிறோம்.
ஆஹா
அம்பிகை பொன்னம்பலவன்
ஆஹா
ஞான குரு
ஓஹோ
ஓஹோ
சுவாநிபதம் நாடே.
முருகா.
அம்மனுக்கு அரோகரா.
சந்தனத்தம் என்று சொன்னீங்க வில்லினில் பாட வில்லினில் பாட முன்னே வந்தருள்வாய் கணபதியே, ஆமா வந்தருள்வாய் கணபதியே, வாணி சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே, அம்மா கேட்டவரம்
ஆஹா ஆஹா
வரம் தந்து.
அருள்வாய், அம்மா கேட்டவரம் அருள்வாய். இவ்வாறு வில்லிசை பாட வந்திருக்கும் நாங்களோ
ஓஹோ
ஓஹோ
ஏட்டிலே எழுத்தறியோம்,
ஆஹா
ஆஹா
எழுதும் வகை நாம் அறியோம்,
ஓஹோ
ஓஹோ
பாட்டிலே பொருளறியோம்,
ஓஹோ
ஆஹா
பாடும் வகை நாம் அறியோம், ஏட்டில் எழுத்து அறியோம், எழுதும் வகை நாம் அறியோம்,
ஓஹோ ம்
பாட்டில் பொருள் அறியோம், பாடும் வகை நாம் அறியோம்.
அறியோம்.
இவ்வாறு
இவ்வாறு
ஆமாம்
நாங்கள் இலங்கையிலே உள்ள
நாங்கள் இலங்கையிலே உள்ள
ஓமோம்
25 மாவட்டங்களை நடந்து கடப்பதாக
25 மாவட்டங்களையும் நடந்து கிடப்பதாக
வடபாங்கிலே யாழ்ப்பாண மாநகரிலே
ஓஹோ
ஆமாம்
nallur பதிகாவலன் காதலன் nallur பெருமான் வாசலிலே
ஆஹா ரோஹரா
ஓரோஹரா
தேங்காய் அடித்து ஆரம்பிக்கப்பட்ட எமது நடைபயணம்
ஆஹா
இன்றுடன்
என்னுடன் 3 நாட்களை தொட்டது.
ஆஹா
அதற்கு இடையிலே நாங்கள் வரும் பொழுது
ஆஹா
ஆஹா
கண்ட காட்சிகளும் கண்ட கோலங்களும் நாங்கள் இடையிடையே எங்கள் அன்பு உறவுகளை சந்தித்த நேர் காணல்களையும் அவர்களின் எமக்காக அளிக்கப்பட்ட கௌரவிப்புகளையும் அன்பளிப்புகளையும் கொடைகளையும் பற்றி வில்லிசை மூலம் பாட வந்திருக்கிறோம்.
ஆ ஓஹோ
ஓஹோ
ஆமாம், யூடியூப்பில் உள்ள பெரியோரே,
ஆஹா
தாய்மாரே
தந்தையரே,
தாய்மாரே
அண்ணாமாரே
அனைவருக்கும் வந்தனம் வந்தனம் வந்தனம்.
வந்தனம் வந்தனம் வந்தனமான்
வந்தனம்.
நான்
Tamil bros ஒன்று சொல்லியே வில்லிசை பாட அப்படி இல்ல
இல்லை, அப்படி இல்லை. Tamil bros தானே, Tamil bros தானே, நல்லூரிலிருந்து நடைபயணம் ஆரம்பித்தார்.
ஆரம்பித்தான்.
அவர் பொடிநடியை ஆரம்பித்தார்.
அப்புறம்
ஆரம்பித்தார்.
அவ்வாறு நடந்து வருகின்ற வீதிகளிலே எங்கள் அன்பு உறவுகள்,
ஆஹா ஆ
ஓஹோ ஆஹா
எங்கள் தமிழ் சொந்தங்கள், மற்றது எமது சகோதர சகோதரிகள் அனைவரும்
ஓஹோ ஆஹா
ஆஹா
மலர் மாலையிட்டு nallur கந்தனின் வாசலிலே இருந்து
ரோஹரா
அப்படி
நமது தமிழ் புரோசை வழிநடத்திவிட
ஆஹா
ஆஹா
Tamil bros வீறு கொண்ட வேங்கையாய் சீற்றம் கொண்ட சிங்கமாய் அண்ணன் நடை போட்டு ஆரோகரா ஆரோகரா என்று சொல்லி ஆவேச நடை நடந்து முதலாம் நாள் முடிவு நிலையிலே, ஆமாம் முடிவு நிலையிலே,
அப்படியோ ஆ ஆ தலைவா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓமோ,
அவர் சரி நடப்பயணம் போற, ஏன் அவர் நடப்பயணம் போற?
அவர் ஏன் நடைபயணம் போகின்றார் என்றால், நமது இலங்கை தாய் நாட்டிலே திரு நாட்டிலே ஒற்றுமையே பலம் என்று வாழ்ந்த மக்களை பல்வேறு காலகட்ட சூழ்நிலை சிக்கல் காரணமாக
ஆஹா ஆஹா
காரணமாக
ஒன்றோடு ஒன்று மோதுபட்டு சிக்குண்டு சிதையுண்டு போன காரணத்தை
ஆஹா.
காரணத்தை
மேன்மையாக கொண்டு எம்மதமும் சம்மதம் என்ற வழியிலே
நேர்மையாக கொண்டு
ஓஹோ,
வழியிலே
எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் எங்கள் உறவுகளை சந்திக்க பொடிநடையாக
சந்திக்க
செல்கிறார்.
தன் மன துணிவுடனும் அவர் துணிவுடனும் நடந்து கொண்டே செல்கிறார்.
செல்கின்றார்.
அப்படியோ?
யாழ்ப்பாண நகரிலிருந்து ஆரம்பித்த தமிழ் ப்ரோஸின் நடை இவ்வாறு நடந்து வருகின்ற வேளையிலே அவர் யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கொடிகாமம் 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 படை பிறந்தன் வந்தடைந்தார்.
ஓஹோ. ஆ ஓம் ஓம் ஐயா, கொஞ்சம் களைச்சி போடுங்க ஐயா, கொஞ்சம் ஸ்பீடாக கதையை சொல்லி முடிங்க ஐயா. ஆ
அவர் முதல் நாள் பயணமாக மொத்தம் 67 கிலோமீட்டர்களை
ஆ அவர் மாறி சொல்லி போடுவீங்க. 62 கிலோமீட்டர் நடந்து வர அவர். ஆ
ஆமாம், அவ்வாறுதான் கணக்கில் நான் கொஞ்சம் வீக்கு, பாட்டில நான் கொஞ்சம் டாப்பு.
ஓஹோ. ஐயோ, உங்களோட குறைகள் நிறைகளை சொல்கிறவரு நீங்கள் அவர் என்ன செய்யணும் டக்குன்னு சொல்லி முடியுங்கோ.
முதல் நாள் இரவு பகலாக அயராது உழைத்து அவரது அவரது சகாக்களுடன் 62 கிலோமீட்டர்களை வெற்றிகரமாக நடந்து பரந்தன் சந்தையிலே தனது முதல் இருப்பை உறுதி செய்தார்.
ம். ஆ அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, என்னன்னு சொன்னா இரவில் அவசரத்துக்கு பாத்ரூம்கள் வந்தால் அங்கே போயிருப்பார் அவர்.
வீதியோரம் போயிருப்பார், போசுகளே போயிருப்பார், தெரிஞ்சவர் அறிஞ்சவர் வீட்டா தானே போயிருப்பார், எல்லாம் எங்கள் தமிழ் உறவு தானே என்று போயிருப்பார்.
ஆ ஆஹா, வேற லெவல்.
அவரது சிறப்பை கண்டு மரக்கன்று நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக அப்போதுதான் அங்கு மிக முக்கியமான ஒரு கட்டம் நடைபெறுகின்றது.
ஓகே நண்பர்களே, இன்றைக்கு 10 மணிக்கும், அதாவது இலங்கை நேரம் இரவு 10 மணிக்கும் ஒரு காணொலி வரும். அதாவது இந்த முடிவு கட்டம் வவுனியாவுக்கு நாங்கள் போய் சேர்ந்த நாங்களா என்றதை நீங்கள் அதெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல காமெடியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். தொடர்ச்சியாக டெய்லி 2 காணொலிகள் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.